ஒன்று யோவான் மூன்றாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். என் பிள்ளைகளே, கிரியையினாலும் அன்பு கூற கடவோம். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஒரு முயலை ஓநாய் ஒன்று துரத்தி கொண்டு வந்தது. உயிர் பிழைக்க அந்த முயல் பிடி கொடுக்காமல் ஓடியது. சளைக்காமல் ஓடிய முயலை பார்த்து அங்கே நின்றிருந்தவர்கள் வேகமாக ஓடு என்று உற்சாகப்படுத்தினார்கள். ஆனால் முயலுக்கோ அவர்கள் மேல் கடுமையான கோபம் வந்தது. எனவே ஒரு கணம் நின்று அங்கிருந்தவர்களை பார்த்து, என்னை உற்சாகப்படுத்தியது போதும், முடிந்தால் அந்த பொல்லாத ஓநாயை தடுத்து நிறுத்துங்கள் என்றது. சில வேளைகளில் நாம் மற்றவர்கள் படும் கஷ்டங்களையும் வேதனைகளையும் கண்டு மனதிறங்கி அவர்களுக்கு ஆறுதல் கூறுவோம். அவர்களை ஜெபத்தில் தாங்கவும் விசுவாசத்தில் உற்சாகப்படுத்தவும் மிகுந்த கரிசனையோடு செயல்படுவோம். இவை யாவும் நல்லதுதான். ஆனால் இதற்கு அப்பால் நம்மால் அவர்களுக்கு செய்ய வேண்டிய உதவி ஏதும் இல்லையா என்பதே கேள்வி. துன்பப்படுகிற அனைவருக்கும் நாம் உதவி செய்திட முடியாது என்பது உண்மைதான். ஆனால் நம்மால் முடிந்த உதவியை செய்ய நமக்கு ஆர்வம் இருக்கிறதா என்பதை சிந்திக்க வேண்டும். ஏனென்றால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய கிரியையினாலும் மற்றவர்களிடத்தில் அன்பு கூற வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார். அப்படி செயல்படும் போது நாம் அவருடைய பிள்ளைகளாக இருப்போம் என்பதை நிச்சயப்படுத்திக் கொள்ளலாம் என்று அப்போஸ்தலனாகிய யோவான் சொல்லுகிறார். எனவே நாம் வசனத்தினால் மாத்திரமல்ல, கிரியையினாலும் மற்றவர்களிடத்தில் அன்பு கூறுகின்றவர்களாய் இருக்க வேண்டும். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.